அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, மகாலட்சுமி தங்க மழை பொழிந்த நாள் தாங்க இந்த அட்சய திருதியை. அட்சய திருதியை அன்னைக்கு உங்கள் வீட்டில் பல்லியை பார்த்தீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இது நடந்தே தீருங்க. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டம் வர்றதை யாராலையும் தடுக்கவே முடியாதுங்க. சாதாரணமாக நம்ம வீட்டில் சுற்றி திரியக்கூடிய இந்த பல்லியை அட்சய திருதியை அன்னைக்கு மட்டும் பார்க்க பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் நம்ம பல்லியை நம்மளுடைய கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இது கிடைத்தே தீரும், இது நடந்தே தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அட்சய திருதியைக்கும் இந்த பல்லிக்கும் என்னப்பா சம்பந்தம், புராணங்கள் வழியாக என்ன சொல்லப்படுது, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இன்றைய நாளான அட்சய திருதியை காலையிலேருந்து இரவு வரைக்கும் யாரெல்லாம் உங்களுடைய கண்ணில் இந்த பல்லி பட்டுச்சோ, உங்க நீங்கள் பார்த்தீங்களோ கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு இந்த பல்லியை பார்க்கும்போது உங்கள் மனதார நீங்கள் வணங்கி வேண்டிக் கொள்ளுங்க. அது இருக்கக்கூடிய திசையை பார்த்து வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நடக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதாரணமாக பல்லி விழக்கூடிய பலன் அப்படின்னு தனிப்பட்ட சாஸ்திரமே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருக்குறோம். இது பல பேருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் இந்த அட்சய திருதியை நாளில் குறிப்பாக இந்த பல்லியை பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நிறைய பேர் இன்றைக்கி அதை பார்த்து வராங்க. அட்சய திருதியை கொண்டாட்டம் மற்றும் அட்சய திருதியை அப்படின்னா நிறைய பேருக்கு தங்கம் வாங்குறது தான் முதல்ல ஞாபகம் வரும். ஆனால் புராணங்கள் வழியாக ஒரு சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அதாவது ரொம்ப முக்கியமானது இந்த அட்சய திருதியை நாளில் நாம் மற்றவங்களுக்கு தானமாக சில பொருட்களை கொடுக்கலாம், உணவு கொடுக்கலாம், அல்லது அவர்களுக்கு தேவையான உடை கொடுக்கலாம். அவங்களுக்கு தேவையான பொருட்களை தானமாக கொடுக்கறது ரொம்பவே முக்கியத்துவங்க. அதே போல் இந்த பல்லிகளை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ஷ்டமானதாக சொல்கிறாங்க. பொதுவாகவே சாதாரணமாக இந்த பல்லிகள் நம்ம வீட்டில் தினமும் பார்த்துருப்போம். ஆனால் இந்த நாளில் ஒரு பல்லி கூட நம்மளுடைய கண்ணில் தென்படாதான். சரி, நம்ம இதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது இந்த பல்லியை பார்க்கறது அப்படின்னு பார்த்தோம். அது நம்மளுடைய எல்லா பாவங்களையும் நீக்கும். ஏழு ஜென்மத்துக்கு இருக்கக்கூடிய பாவத்தை கூட இன்ன இன்றைய நாளில் நம்ம பல்லியை பார்க்கறதால நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் பெருகக்கூடிய நாள் அப்படின்னு இந்த நாளை சொல்லுவாங்க.
பல்லி அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு ஜீவன். இதனால தான் அட்சய திருதியை அன்னைக்கு பல்லியை பார்க்கிறது பல்லி தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மனிதர்களுடைய கண்ணுக்கு தென்படாமல் இந்த அட்சய திருதியை நாள் அன்னைக்கு மட்டும் பல்லிகள் எங்கேயோ ஒளிந்து கொள்ளுமா. பொதுவாகவே தினமும் நாம் பார்க்குறோம். ஆனால் இந்த நாளில் மட்டும் அது ஒளிந்து கொள்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமியினுடைய அம்சமான பல்லியை அட்சய திருதியை நாளில் பார்க்கிறது மிகவும் விசேஷமானதுங்க. ஆனால் இந்த நாளில் பல்லிகள் யாருடைய கண்களுக்கும் தெரியாமல் மறைய வேண்டும் என்பது வாஸ்து பகவான் கட்டளையிட்டதாக சொல்லப்படுது. இதற்கு இணங்க எல்லா பல்லிகளுமே மனிதர்களுடைய கண்களுக்கு தெரியாமல் மறைந்து கொள்ளுமா. இதையும் மீறி உங்களுடைய கண்களுக்கு பல்லி தென் தென்பட்டுச்சு அப்படின்னா எல்லா ஐஸ்வர்யங்களும் நிறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் உலகம் தோன்றிய நாள் அப்படின்னு இந்த நாளை தாங்க சொல்கிறாங்க. மகாலட்சுமி பெருமாளினுடைய மார்பில் வாசம் கொண்ட நாள். சிவபெருமானுக்கு பார்வதி தேவி அன்னபூரணியாக அவருடைய பசியை தீர்த்து உணவளித்த நாள் இந்த நாள் அப்படின்னு அட்சய திருதியைக்கு அப்படின்னு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. அதே போல ஆதிசங்கரர் ஒரு பெண்ணினுடைய வறுமையை தீர்ப்பதற்காக கனகதாரா சோஸ்திரம் இயற்றிய நாள் இந்த நாள். அவர் சோஸ்திரத்தை பாட அந்த பெண்ணினுடைய வீட்டில் தங்க நெல்லிக்கனிகள் மழையாய் பொழிந்தது அப்படிங்கிறது இந்த நாளில். அதே போல் குறிப்பாக இந்த நாளில் தங்கம் வாங்கணும் அப்படின்னு எந்த ஒரு சாஸ்திரத்திலும் சொல்லப்பட கிடையாது. ஆனாலும் இந்த நாளில் நாம் வாங்கக்கூடிய ஒரு பொருளானது, ஒரு நல்ல விஷயமானது பன்மடங்கு பெருகும் என்பது தாங்க முக்கியமாக சொல்லப்படுது. தங்கம் வாங்க முடியல, இந்த நாளில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பருப்பு வகைகள் வாங்கலாம். அதே போல் உப்பு வாங்கலாம். கல்லுப்பு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள். அதனால் கல்லுப்பு நம்ம வாங்கும்போது கண்டிப்பாக மகாலட்சுமியே நம்ம வீட்டுக்கு வந்தது போல் அர்த்தப்படுதுங்க. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக பன்மடங்கு பெருகி நம்மளுடைய தலைமுறைக்கு நல்ல ஒரு ஒரு பாடத்தை கொடுக்கும், நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நாம் முன்பு பார்த்தோம், ஏழு ஜென்மத்தினுடைய பாவம் விலகும் அப்படின்னு பார்த்தோம். அதாவது நம்ம ஏழு ஜென்மத்துக்கு நாம் என்ன பாவம் செஞ்சுருக்க போகிறோம் அப்படின்னு இப்போ உங்களுக்கு தோணலாம். தெரிந்தோ தெரியாமலோ நம்ம முன்னோர்கள் வகையில் ஏதாவது ஒரு ஒரு சாபமோ பாவமோ கஷ்டமோ இருந்தாதாங்க நாம் இன்னைக்கு ஒரு வகையில் கஷ்டப்பட்டோம் அப்படின்னா நான் என்ன பாவம் செஞ்சனோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு இதுதான் காரணம். நம்ம முன்னோர்கள் ஏதாவது ஒரு தவறுதலாக ஒரு யாருக்காவது ஒரு கெட்டது செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம கிட்ட தான் வந்து அதை நம்மளை தான் தாக்குமா. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் நாம் இந்த ப பல்லியை இந்த நாளில் பார்க்கும்போது ஏழு ஜென்மத்தில் பாவம் இருந்தால் கூட அது நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் குறிப்பிட்டு இந்த நாளில் நீங்கள் பல்லியை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நமஸ்காரம் செய்து எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடு கொடுக்குமாறு வேண்டிக் கொள்ளுங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த ஒரு சாதாரணமாக நாம் இந்த ஒரு பொருளை வாங்குறதாலேயே அட்சய திருதியில் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி வாங்க முடியல வாங்கலாம். அப்படி வெள்ளி வாங்க முடியாதவங்க வீட்டில் இந்த ஒரு பொருளை வாங்கினா போதும், அனைத்து செல்வங்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வந்திருக்கக்கூடிய புதன்கிழமை அட்சய திருதியை நாம் சிறப்பாக மேற்கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உப்பு வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அதே போல் மகாலட்சுமி தாயாருடைய அருளை பெறுவதற்கு நம்ம குடும்பத்தில் நேர்மறை ஆற்றல் வளர்வதற்காக இந்த கல்லுப்பு வாங்குறது ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த அட்சய திருதி அன்னைக்கு உப்பு வாங்குவதால் நம்ம வாழ்க்கையில் நிலையான மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் உண்டாகும். இந்த உப்பு சனியுடன் தொடர்புடைய ஆற்றல்களை சமநிலைப்படுத்துவதாகவும் சொல்லப்படுது. அதனால் அட்சய திருதியை அன்னைக்கு உப்பு வாங்குவதால் பொருளாதார நஷ்டம் விலகி அனைத்து விஷயங்களிலும் ஏற்றமும் வெற்றியும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. நீங்கள் இது போல் இன்னைக்கு முயற்சி செய்து பாருங்கள். அதே போல் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பல்லி இருக்குது அப்படின்னா அந்த பல்லியை பார்த்து நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் கொடுக்கும். அதே போல் இன்றைய நாளில் நம்ம பல்லியை பார்த்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நமக்கு செல்வத்திற்கும் உணவிற்கும் எந்த விதமான பிரச்சனையும் வராமல் இருக்குமா, ஆரோக்கியத்திலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீரோ நீடோடி வாழ்வதற்கான ஒரு வைபவமாக இருக்குமா. மகாலட்சுமியும் வாஸ்து பகவானையும் நம்ம வழிபட்ட ஒரு பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த நாள் ரொம்பவே சிறப்பானது. நம்மளுடைய பாவங்களை போக்குவதற்கு ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்கள் இது போல் அட்சய திருதி அன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனித்திருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே இந்த அட்சய திருதியை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவத்தை கொடுக்கும். இந்த வகையில் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் எந்த ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமி தாயாரினுடைய வழிபாட்டை வீட்டில் மேற்கொள்ளுங்க அல்லது கோவிலுக்கு போய் கூட வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த நாள் ஒரு ரொம்பவே சிறப்பான வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு வெள்ளி, தங்கம் இது போன்ற விஷயங்கள்லாம் வாங்கி நம்ம வீட்டில் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்கிறதுக்கான அடையாளமாகத்தான் அந்த பொருளை இந்த நாளில் ம எல்லா மக்களும் எவ்வளவு விலை உயர்ந்ததாக இருந்தாலும் சரி இதை வாங்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. சில பேருக்கு அது கைக்கூடி வருது, சில பேருக்கு அது கைக்கூடி வர்றது கிடையாது. அந்த வகையில் நீங்கள் இந்த அட்சய திருதியில் என்ன பண்ணீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் அட்சய திருதியையில் நாம் என்ன மாதிரி பொருட்கள்லாம் வாங்கணும், வாங்கக்கூடாது, என்ன மாதிரி விஷயமெல்லாம் நாம் செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.